நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எப்படி பலன் கொடுக்கும்? மிக சிறப்பான பலன் கொடுக்கும். ராசிநாதன் உங்களுக்கு ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்றால் மிகச் சிறப்பான பலன்களை வாரி வழங்கும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் சனி பகவான் என்பதால் சற்று சுலோவா அப்படின்னா இன்னைக்கு நடக்க வேண்டிய நிகழ்வுகள் ஒரு நாலு நாள் கழிச்சு நடக்கும், அவ்வளோதான். ஆனால் நடந்துடும். ஏன்னா இந்த சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்து குடைய புதனையும் ஒன்பது குடைய சுக்கிரனையும் பத்தாம் பார்வையாக பார்த்து அவர்களின் தொடர்பை இவர் ஏற்படுத்திக் கொள்ளுகிறார். ஒரு சுப இரண்டு சுப கிரகங்களின் தொடர்பு இந்த உங்க ராசிக்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய சுப கிரகங்கள். இவர் சந்திரனையும் பார்க்கிறார். சந்திரன் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி அல்ல. ஆகவே அந்த பார்வையை நாம் சிறப்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆக ராசிநாதன் உங்கள் ராசிக்கு யோகாதிபத்தியம் பெற்ற புதனையும் சுக்கிரனையும் பத்தாம் பார்வையாக பார்ப்பதால், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருப்பதால் மிக சிறப்பான அசுர வளர்ச்சியை தொழிலே கொடுப்பார். ஆனால் சற்று தாமதமாக கொடுப்பார். ராசியிலே சனி அமர்ந்ததால். ஏன்னா இருண்ட கிரகம் தாமத கிரகம் அப்படின்னா இருண்ட கிரகத்துக்கு புதனும் சுக்கிரனும் ஒளியை கொடுத்து விட்டார்கள். ராசிக்கு எட்டாம் இடத்திலே இந்த உதயலக்கணம், இந்த வருடத்தின் உதயலக்கணம் அமைந்தாலும் கூட எட்டில் அமர்ந் இந்த வருடத்தினுடைய உதயலக்கணம் அமர்ந்திருந்தாலும் கூட வெளிநாட்டில் இருப்பவர்களால் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆண்டு வழங்கும். காரணம், அந்த எட்டுக்குடைய புதன் சனியினுடைய பார்வையில் வந்துடுவார், பத்தில் இருக்கார். அப்ப வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார். அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களால் ஆதாயத்தை கொடுப்பார், அல்லது வெளி மாநிலத்தின் மூலியமாக ஆதாயத்தை கொடுப்பார். சுரங்கங்களின் மூலியமாக, பல தாது பொருள்கள் மூலமாக, பெட்ரோல் மூலமாக, ஆயில்கள் மூலமாக, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறை மூலியமாக, சாஃப்ட்வேர் துறை மூலியமாக, கணினி துறை மூலியமாக உங்களுக்கு பல லாபங்களை வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி நடைமுறையிலே ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட ஜென்ம சனியில் சில ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் கூட இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. பொதுவாக வந்து கும்பராசியை சேர்ந்த மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்கணும். அது ஏழரை சனியினுடைய தாக்கம். வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து இந்த முழங்காலுக்கு கீழ் உள்ள பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களில் செல்லுகின்ற பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் யாரையும் நம்பி ஜாமீன் போட்டக்கூடாது. யாருக்கும் சிபாரிசு பண்ணிடக்கூடாது. தொழில் ரீதியாக அதிக முதலீடுகளை போற்றக்கூடாது. ஒரு ஒரு நிதானமாகவே எல்லாத்துலேயும் கொஞ்சம் நிதானம். ஏன்னா இது ஏழரை சனியினுடைய தாக்கம் கும்பத்துக்கு இருப்பதனால் மகர ராசிக்கு இருந்து அவங்க ஓரளவுக்கு அதை கடந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் இருந்தாலும் கூட மகரத்தை அவ்வளவு பாதிப்பதாக இல்லை. ஆனால் கும்பத்தை அவ்வளவு பாதிப்பதாக இருக்கிறது என்பதனால் அது ஆல்ரெடி ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு கண்டிப்பாக அந்த ஏழரை சனி ஜென்மசனியினுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் ஓரளவு தப்பித்துக் கொள்ளுகின்ற நிலையவே இந்த ஆண்டு கிரக நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தினுடைய கிரக நிலை சுட்டி காட்டுகிறது. ஏன்னா ராசிநாதன் பலம் பெறுகிறார், புதன் சுக்கிரனின் தொடர்பை ஏற்படுத்துகிறார். பத்தாம் இடத்தில் தொழில் ரீதியாக இருந்த தேக்கங்கள் இங்கே மாறுகிறது. உங்களுக்கு கும்பத்துக்கு ஏழு கூடிய சூரியன் பதினொன்றிலே சுபர் வீட்டிலே இருக்கிறார். உங்கள் மூணு பத்துக்குடைய செவ்வாய் ஆகிய உங்கள் தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றிலே இருக்கிறார். அவர்களை இயற்கை சுபக்கிரகம் குரு பகவான் வந்து உங்களுக்கு பார்வையிடுகிறார். உங்களுக்கு ரெண்டு பதினொன்றுக்குடைய குரு பகவான் மூணாம் இடத்திலே அமர்ந்திருந்து பதினொன்னில் இருக்கக்கூடிய ஏழு பத்துக்குடைய செவ்வாயையும் சூரியனையும் பார்க்கிறார். ஏழுக்குடைய சூரியனையும் மூணு பத்துக்குடைய செவ்வாயையும் பார்வையிடுவதால் தொழில் ரீதியாக இருந்து வந்த தேக்க நிலைகள் கண்டிப்பாக மாறிவிடும். ஆகவே இந்த ஆண்டு கும்பராசியை சார்ந்த அனைவருக்கும் மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நிலையிலும் இருக்கிறீர்கள் ஏழரை சனி ஜென்ம சனி இருப்பதால் என்பதை உங்களுக்கு கூறிக்கொண்டு வளமான ஆண்டாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.